உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அன்பான மெய்யன்பர்களே, இந்த வாரத்திலே வாயிலார் நாயனார். இந்த வாயிலார் நாயனாரை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கவிருக்கின்றோம். முதல்ல வாயிலார் என்பது ஒரு குடிமரபு பெயர், அவருடைய குடிப்பெயர், அந்த நாயனாருடைய குடிப்பெயர். வாயிலார் என்பது ஆன்மீகத்திலே இறைவனுக்காக நாமத்தை சொல்லி இறைவனை அடைகின்ற வாய், அந்த அடிப்படையிலே வாயிலார் குடி. இந்த வாயிலார் என்பது அவருடைய குடி பெயர். அப்படிப்பட்ட சிறப்பானது வாயிலார் நாயனாரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் எப்படி சொல்கிறாருங்கன்னா, துறை கொண்ட செம்பவளம் இருளற்றஞ்சோதி தொன்மயிலை வாயிலான் அடியாருக்கும் அடியேன், இப்படி சொல்கிறாங்க. அதனாலே ஒரு சிறப்பானதொரு நாயனார், அவருடைய வாழ்க்கையிலே தெரியும். தொண்டை நாட்டிலே சிறந்த வளங்கள், அந்த சிறந்த வளங்கள் நிறைந்ததும் வாய்மையின் சிறந்த பெருங்குடி மக்கள் வழி வழியாக பெரும் செல்வத்துடன் வாழ்வதுமான ஊர் திருமயிலாப்பூர். திருமயிலாப்பூரில் பெருங்குடி மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய செல்வந்தர். மயிலாப்பூர் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். மயிலாப்பூரில் திருஞான சம்பந்த சுவாமிகள் வந்து தங்கி பலவிதமான பக்தர்களுடைய துன்பத்தை எல்லாம் நீக்கி அருள்பாலித்தவர். இப்படி மயிலாப்பூர் கபாலீஸ்வரரை பற்றி, அந்த அம்மையாரை பற்றி மிக சிறப்பாக சொல்வார். எத்தனையோ விதமான பதிகங்கள் இருக்கின்றது. அதே பார்த்தீங்கன்னா நம்முடைய TM Soundararajan ஐயா கூட மயிலாப்பூரை பற்றி பாடியிருக்காங்க. பற்பலரும் போற்றும் திருமயிலாப்புரியில் பற்பலரும் போற்றும் திருமயிலாப்பதியில் அப்படின்னு சிற்பம் நிறைந்த பெரும் சிங்கார கோயில் கொண்ட சிற்றம் நிறைந்த திரு சிங்கார கோயில் கொண்ட கற்பகவல்லினின் பொற்பதங்கள் துதித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. அந்த மயிலாப்பூர் அம்பாளை மேலே அவ்வளவு சிறப்பாக அந்த சுவாமி மேலே அம்பாள் மேலே பாடுறாங்க. இப்படி மயிலாப்பூரை பற்றி நிறைய சொல்ல முடியும். அந்த அளவுக்கு சிறப்பான சென்னை மாநகரத்தில் மயிலாப்பூர் ஒரு சிறப்பான ஒரு 63 நாயன்மார்களுடைய அந்த பட்டின பிரவேசம் அழைத்து கொள்கின்ற ஒரு பெருவிழா நடக்கின்ற பகுதி திருவொற்றியூர் மயிலாப்பூர் பகுதி. இந்த மயிலாப்பூர் பகுதி கடலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பகுதி. ஆகையினாலே வெளிநாடுகள் அயல்நாடுகளிலிருந்து வருகின்ற அந்த சிறப்பானதொரு யானை குஞ்சுகளும் எருமை குஞ்சுகளும் இப்படி பலவாக அயல்நாட்டிலிருந்து அங்கே வரும். அது மட்டுமல்லாமல் மயிலாப்பூர் பகுதி பார்த்திங்கன்னா அப்படியே தேரோடும் வீதி மாதிரி அழகானதொரு வீதிகள். அங்கே இருக்கின்ற மாந்தர்கள் அந்த மயிலாப்பூர் வருவதும் போவதும் பார்த்தா அப்படி சிறப்பாக அலங்கரித்து அப்படியே லட்சுமி கடாட்சத்தோடு வருவாங்க, சக்தி கடாட்சத்தோடு வருவாங்க. சரஸ்வதி, அந்த சரஸ்வதியுடைய கலை அவங்களுடைய முகத்தில் இருக்கும். அப்படிப்பட்ட பக்தர்கள் இருக்கின்ற பகுதி மயிலாப்பூர் பகுதி. அந்த பகுதியிலே வேளாளர் குலத்திலே வாயிலார் எனும் ஒரு பெரியார் வாழ்ந்து வந்தார். அவர் பழமையான குடியுரிமை, அந்த குடியிலே சிறப்புற்று வாழ்ந்து வருவோர் வாயிலார். சிவபெருமானுக்கு திருத்தொண்டு செய்வதற்காக பெரும் விருப்பு என்பது ஆத்மார்த்தமாக கொண்டவர். சில பேருடைய பக்தி வெளிப்பாடாக இருக்கும், சில பேருடைய பக்தி ஆத்மார்த்தமாக இருக்கும். ரெண்டுமே பக்தி தான், ஒவ்வொருத்தருடைய மனதை பொறுத்து. அதனால் வாயிலாருடைய பக்தி ஆத்மார்த்தமாக இருக்கும். இப்படி தான் வாழ்ந்து கொண்டே வர்ற நேரத்திலே இந்த மனத்திலே கோயில் அமைப்பதுன்னு சொல்லுவாங்க. பூசலார் நாயனார் பற்றி சொல்லுவாங்க, உள்ளத்திலே கோயில். அப்படி இவர் மறவாமையாகிய கருவினால் அமைந்த மனமாகிய கோயிலில் இந்த மனசு தான் கோயில். சிவபெருமானை எழுந்தரச் செய்தார். மனசில் கோயில், உள்ளத்திலே கோயில்.
ஆத்மார்த்தமான பக்தி. உள்ளத்திலே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கார், கோயிலில் சிவபெருமான். இப்படி அவர் வாழ்ந்துக்கிட்டு அப்படி ஒரு பிரதிஷ்டைன்னு செய்வாங்க இல்லையா, சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிவலிங்க பிரதிஷ்டை மனதுக்குள்ளே செய்தார், அர்ச்சிக்கிறார், தியானம் செய்கிறார். சித்தர் பாட்டு போல உள்ளம் பெரும் கோயில், சித்தர்கள் பாட்டு, உள்ளம் பெரும் கோயில் உன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல். இந்த வாய் இருக்க அதான் கோபுரவாசல். வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெல்லத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். அதாவது நம்முடைய உயிர் இருக்கிறதே, ஜீவன் இருக்கிறதே, இந்த தெளிந்தவர்களுக்கு ஆன்மீகத்திலே ரொம்ப ரொம்ப ஈடுபாடு இருந்து கற்றறிந்தவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆன்மீகத்திலே தேர்ந்தவருக்கு தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவல் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காளா மணிவிளக்கே. இப்படி வாயிலார் நாயனார் அப்படியே அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்பெருமானை உணர்கின்ற ஞானமெனும் சுடர் விளக்கை ஏற்றி வைத்து பேரானந்தம் என்ற திருமஞ்சனம் மாட்டி மிக சிறப்பான வகையிலே அர்ச்சித்து பாடி பரவசம் அடைகிறார். அது போன்ற அன்பு என்ற திருவமுதை அமைத்து அர்ச்சனை செய்து, அர்ச்சனை எப்படின்னா அன்பாலே அர்ச்சனை, அச்சுதாயனமா அனந்தாயனமா கோவிந்தா அது இல்லை, அன்பாலே அர்ச்சனை. அன்பு என்ற திருவமுதை அமைத்து அர்ச்சனை செய்து அப்போ பாடுறார் பாருங்க. சலம் பூவோடு தூபம் மறந்து அறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்து அறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்து அறியேன், உன் நாமம் என்னாவில் மறந்து அறியேன். அதாவது இதில் என்ன ஒரு 4 வரியில் என்னன்னா, அந்த ஒரு பூஜைன்னு சொன்னால் தீர்த்தம் இருக்கணும், தண்ணீர், இந்த புனிதமான சுத்தமான தண்ணீர். இந்த தண்ணீரோடும் பூவோடும் தூபத்தோடும் தான் பூஜை செய்ய முடியும். அந்த தண்ணீரும் பூவும் தூபமும் மனசிலே இருக்கு, மனசால செய்கிறார். தமிழோடு இசைப்பாடல் மறந்து அறியேன். தமிழ்னா இசை, சிறப்பானது கற்பக வள்ளி பாடினேன் இல்லையா, அந்த மாதிரி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இசை கேட்டால் அப்படிங்கெல்லாம் பாட்டு இருக்குது. இப்படி இசையாலே தமிழில் பார்த்தீங்கன்னா, கோயிலில் பார்த்தீங்கன்னா நாதஸ்வர வித்வான்கள் இசை இல்லாமல் இல்லை.
அதே மாதிரி அர்ச்சகர்கள் அர்ச்சனை பண்ணிக்கொண்டு அந்த அர்ச்சனையை இசை வடிவமாக செய்வார்கள். அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம, இப்படி சிவபெருமானை பற்றி பாடும் பொழுதும் இப்படி உன் நாமம் என் நாவில் மறந்து அறியேன். எப்போ பார்த்தாலும் உள்ளத்திலே கோயில் இருக்கு, சிவபெருமான் இருக்கார், நாமத்துக்கு பஞ்சம் என்ன? அப்படியே நாமத்தை சொல்கிறார், தூபத்தை காட்டுறார், தீபத்தை காட்டுறார், அப்படியே வாசனை புஷ்பங்களை அணிவிக்கிறார். இப்படி பன்னெடுங்காலம் அவருடைய மனத்திலே செய்த பூஜையினாலே சிவபெருமானை பன்னெடுங்காலம் வழிபட்டு அன்போடு இடையறாது வழிபட்டு கொண்டே வந்தார். அதான் வேலை. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உண்ணும் உணவிலும் உடுத்தும் உடையிலும் இறைவன் நாமந்தான். உண்ணும் பொழுது இறைவன் நாமந்தான், உடுத்தும் பொழுது இறைவன் நாமந்தான். அந்த வீட்டை அமைக்கும் பொழுது, அந்த வீட்டை சுத்தம் செய்யும் பொழுது இறைவன் நாமந்தான். அப்படி பன்னெடுங்காலம் தொடர்ந்து ஜெபித்ததின் பயனாக இறுதியிலே சிவபெருமானுடைய திருவடி நிலையிலே அமரச் செய்தார். திருக்கைலாய மலைன்னு சொல்லுவாங்க. அந்த மலைக்கு பேரானந்தமாக சிவபெருமான் அவரை அருள் கொடுத்து அழைத்து செல்கின்றார். ஆனந்தமாக அற்புதமாக அந்த ஆனந்த தாண்டவத்தை பார்த்த வண்ணமே கற்பனையிலே இந்த மனத்தினாலே கோயில் கட்டியிருக்காரில்லே, அவர் அப்படியே ஜீவஸ்வரூபமாக அப்படியே அழைச்சிட்டு போகிறார் சிவபெருமான். இந்த வகையிலே வாயிலார் நாயனுடைய அந்த வரலாற்றை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வான்முகில் வழாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததொரு சிவனடியாருடைய வரலாற்றிலே நாம் அனைவரும் சந்திப்போமாக. அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.